போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நான் வந்து கல்குவாரி, பெட்ரோல் பங்கு, ஃபைனான்ஸு இந்த தொழிலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து எப்படி செய்யறேன்னா, கல்குவாரி சிறப்பாக செயல்படுறதுனால அந்த வருமானத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விஜயபாஸ்கர் அவர்களும் என்னை அதிமுக உறுப்பினராக சேர்ந்துருங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் அதுக்கு நான் சொன்னேன், நான் பிறந்ததுலேருந்தே அதிமுக உறுப்பினர்னு, எப்போதுமே எங்கள் குடும்பமே ஏடிஎம்கே குடும்பம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வசித்து வந்தவர் சமூக ஆர்வலர் jagabar ali. அதிமுகவில் பயணித்த இவர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட சிறுபான்மை குழு உறுப்பினர் உள்ளிட்ட சில பதவிகளை வகித்து வந்தார். கனிமவள கொள்ளைக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த jagabar ali திருமயம் அருகே கடந்த பதினேழாம் தேதி மினி லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். ஆனால் அதிமுகவைச் சேர்ந்த jagabar ali கொலை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி அறிக்கை மட்டும் வெளியிட்டிருந்தார். மாஜி அமைச்சர் விஜயபாஸ்கர் நேரில் சென்று ஆறுதல் கூறியதோடு முடித்து கொண்டார். jagabar ali கொலைக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் கூட நடத்தவில்லை. இச்சம்பவத்தில் ஆர் ஆர் நிறுவனங்களின் உரிமையாளர்களான ராசு, அவரது மகன் சதீஷ், ராமையா, ராசுவின் டிப்பர் லாரி வைத்துள்ள நண்பர் முருகானந்தம் மற்றும் அவரது ஓட்டுநர் காசி ஆகிய ஐந்து பேர் மீதும் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த ராமையா நேற்று முன்தினம் நமன சமுத்திரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதற்கிடையில் ராமையா வெளியிட்டிருந்த ஒரு வீடியோ காட்டு தீ போல பரவி வருகிறது. அந்த வீடியோவில் ராமையா பேசும்போது, என் பேரு ராமையா, நான் துளையானூர் பஞ்சாயத்தை சேர்ந்தவன். எனக்கு கல்குவாரி, பெட்ரோல் பங்கு, ஃபைனான்ஸ்னு நிறைய தொழில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது உள்ளாட்சி தேர்தலில் என் மனைவி போட்டியிட்டு ஜெயிச்சாங்க. அந்த சமயத்தில் அண்ணன் எடப்பாடியார் ஊராட்சி தோறும் மினி கிளினிக் ஆரம்பித்தார். நாங்கள் கேட்டதுக்கிணங்க எங்கள் ஊருக்கு மினி கிளினிக் வந்தது. அந்த மினி கிளினிக் திறப்பு விழாவுக்கு நம்ம மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் விஜயபாஸ்கர் வந்தார். நம்ம அதிமுக அமைச்சர் என்பதனால துளையானூர் ஊராட்சியில் சிறப்பாக செஞ்சோம். அப்போ விஜயபாஸ்கர் என்ன அதிமுகவில் சேர்ந்துடுங்கன்னு கேட்டார். அப்போ நான் பிறந்ததிலிருந்தே அதிமுக தான் அண்ணே, எங்கள் குடும்பமே அதிமுக குடும்பம்தான், எல்லாருமே அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொன்னேன். அதனால் எங்கள் குடும்பமே அதிமுகவோட பாசனமான குடும்பம் தாங்கன்னு அந்த வீடியோவில் பேசப்படுகிறது.
என் பேர் ராமையா. நான் திருமயம் தொகுதியில் துளையானூர் பஞ்சாயத்தில் சேர்ந்தவனா. நான் வந்து கல்குவாரி, பெட்ரோல் பங்கு, ஃபைனான்ஸு இந்த தொழிலாம் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து எப்படி செய்யணும்னா கல்குவாரி சிறப்பாக செயல்படுறதுனால அந்த வருமானத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது நடைமுறையில் இருக்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் நான் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் சார்பில், வாக்காளர்கள் சார்பில் நல்ல அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கேட்டுக்கினது சார்பில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மா ஊராட்சி தோறும் மினி கிளினிக் ஆரம்பித்தார். அந்த மினி கிளினிக் வயசானவங்களுக்கு ரொம்ப உபயோக உபயோகமாக இருந்தது இருக்கும். அந்த மினி கிளினிக் திறப்பு விழாவுக்கு அண்ணன் நமது மாவட்டத்தை சேர்ந்த விஜயபாஸ்கர் அவர்கள் வருகை புரிந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர், நம்ம கட்சியோட அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருங்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சியை துளையானூரில் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களில் சிறப்பாக செஞ்சோம். அதில் நானே மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும், அதிமுக ஆட்சி வந்தால் இந்த மாதிரி நிறைய சலுகைகள் மக்களுக்கு கிடைக்கும்னு நான் மக்களை அதிமுகவுக்கு மீண்டும் ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டேன். விஜயபாஸ்கர் அவர்களும் என்னை அதிமுக உறுப்பினராக சேர்ந்துருங்க அப்படின்னு கேட்டார். ஆனால் அதுக்கு நான் சொன்னேன், நான் பிறந்ததுலேருந்தே அதிமுக உறுப்பினர்னு, எப்போதுமே எங்கள் குடும்பமே ஏடிஎம்கே குடும்பம், நாங்கள் எல்லாருமே ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு அவர் சொன்னேன். விஜயபாஸ்கர் அண்ணன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் எங்களுக்கு எப்போதுமே எங்கள் குடும்பமே விஜயபாஸ்கரோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியோட பாசமான குடும்பம் நாங்கள்.
இதுகுறித்து பொதுமக்கள் கூறும்போது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமான கல்குவாரிகள் நடத்துறதே அதிமுக காரங்க தான். அதேபோல jagabar ali அதிமுக என்றாலும் அவரை கொன்ற ஆர் ஆர் குவாரி ஓனர் ராமையாவும் அதிமுகவின் பாசமான குடும்பம்தான். அப்புறம் எப்படி jagabar ali கொலைக்கு எதிராக அதிமுக ஆர்வம் காட்டும் என கேள்வி எழுப்புகின்றனர். அதே நேரம் கைது செய்யப்பட்டுள்ள இவர்கள் மட்டும் கொலையாளிகள் இல்லை. இவர்களுக்கு பின்னால் இன்னும் பலர் இருப்பார்கள். அதிலும் அரசு அதிகாரிகள், போலீசார் என பலரும் இருக்க வாய்ப்புள்ளது. அதனால் அதனையும் விசாரணை செய்து செல்போன்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் Nakkheeran உம் கோரிக்கை விடுத்தது. இந்த நிலையில்தான் jagabar ali வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியுள்ளனர். அதன்படி கடந்த இருபத்தி நான்காம் தேதி திருமயம் போலீசார் jagabar ali வழக்கு சம்பந்தமான கோப்புகளை புதுக்கோட்டை சிபிசிஐடி ஆய்வாளர் புவனேஸ்வரியிடம் ஒப்படைத்தனர். இந்த நிலையில்தான் திருச்சி சரக DIG வருண்குமார் jagabar ali வழக்கை விசாரித்து வந்த திருமயம் இன்ஸ்பெக்டர் குணசேகரனை பணி இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த நடவடிக்கை குறித்து போலீசார் வட்டாரத்தில் கேட்டபோது திருமயம் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் பணிக்கு வந்ததுமே குவாரி ஓனர்களை அடிக்கடி சந்தித்து பேசியுள்ளார். மாதம் தவறாமல் குவாரி ஆட்கள் இன்ஸ்பெக்டரை தனிமையில் சந்தித்து சென்றுள்ளனர். மேலும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள குவாரி முதலாளி ராசுவின் மற்றொரு மகன் சுரேஷ். இந்த சுரேஷ் மீது எட்டுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அதனால் காவல் நிலைய குற்ற பதிவேட்டில் ஹெச் எஸ் ரவுடியாக பதிவாகியுள்ளார். இவர் இந்த வழக்குகளிலிருந்து தப்பிக்க வெளிநாடு செல்ல முயன்ற போது வழக்குகள் இடித்தன. ஆனால் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் வந்த பிறகு சுரேஷ் மிக சுலபமாக சிங்கப்பூருக்கு தப்பிச் சென்றார். இது தவிர மேலும் பல சமூக விரோத கும்பல்களிடம் நட்புறவில் உள்ளார். அதேபோல jagabar ali கொலை சம்பவம் கூட இவருக்கு முன்பே தெரிந்து மறைத்து விட்டாரோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் டிஐஜி அவரை பணியிடை நீக்கம் செய்துள்ளார். இன்னும் சில காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த சம்பவம் தெரிந்தே நடந்திருக்குமோ என்ற சந்தேகம் உள்ளது. அவைகளை பற்றி விசாரிப்பதோடு அவர்களுடைய செல்போன் எண்களும் ஆய்வுக்கு உட்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் உயரதிகாரிகளுக்கு தகவல் பகிரும் நபர் மீதும் நடவடிக்கை இருக்கலாம். இந்த நடவடிக்கை காவல்துறையில் மட்டுமல்லாமல் வருவாய்த்துறையிலும் இருக்கலாம் என கூறுகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.